ஊர் கடந்து நாடு கடந்து இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எங்களுடைய சகோதரர்களாக இருக்கலாம், மற்றவர்களாக இருக்கலாம், அவர்களை தேடி போய் சதகாக்களையும் ஹதியாக்களையும் நாம் கொடுக்கின்றோம். ஆனால் பக்கத்து வீட்டிலே இருக்கக்கூடியவர் மிகப்பெரிய பகைமையோடு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் எனக்கு பக்கத்து வீட்டாரை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பக்கத்து வீட்டாருடைய விடயங்களை வசியத்தாக செய்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். நபி அவர்கள் சொல்வதை பார்த்து ஆயிஷா நாயகி அவர்கள் நினைத்தார்கள், அந்த பக்கத்து வீட்டாரும் என்னுடைய அனந்தர சொத்திலே பங்கெடுக்கக்கூடியவராக மாறிவிடுவாரோ என்று சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு பக்கத்து வீட்டாருடைய உரிமைகளையும் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பொறுப்புகளையும் பற்றி எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் என்று சொன்னார்கள். இன்று எங்களுடைய பக்கத்து வீட்டாருக்கு நாம் என்ன செய்கின்றோம்? என்ன செய்கின்றோம்? அவர்களை பார்க்கின்றோமா? அந்த வீட்டிலே எத்தனை நாட்கள் சாப்பிடாமல் பிள்ளைகள் அல்லது தாய்மார்கள் இருந்திருப்பார்கள் என்பதை நாம் ஒரு கணம் யோசித்து பார்த்தோமா? அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இதா தபக்த மரகத்தன், நீங்கள் உங்களுடைய சாப்பாட்டுக்காக நீங்கள் சொதியை செய்வீர்களாக இருந்தால் ஃபஅக்சிரு, நீங்கள் அதிலே தண்ணீரை ஊற்றி அதிகமாக சமைத்து நீங்கள் பக்கத்து வீட்டுக்கு கொடுங்கள் என்று சொன்னார்கள். இன்று பக்கத்து வீட்டோடு மிகப்பெரிய பகைமை, ஊர் கடந்து நாடு கடந்து இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எங்களுடைய சகோதரர்களாக இருக்கலாம், மற்றவர்களாக இருக்கலாம், அவர்களை தேடி போய் சதகாக்களையும் ஹதியாக்களையும் நாம் கொடுக்கின்றோம். ஆனால் பக்கத்து வீட்டிலே இருக்கக்கூடியவர் மிகப்பெரிய பகைமையோடு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களை சந்திக்க வேண்டும், முசாஃபஹா செய்ய வேண்டும், புன்முறுவல் பூக்க வேண்டும். தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக சதகா, நீங்க சிரிச்சு பேசுறதே சதகான்னு சொல்லப்பட்ட மார்க்கம் தான் இந்த இஸ்லாமுடைய மார்க்கம். அவர்களுக்கான உரிமைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும். இஸ்லாம் எங்களுக்கு பல உரிமைகளை அவர்களுக்காக சொல்லி காட்டியிருக்கின்றது. ஒரு ஹதீஸிலே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த ஹதீஸை பற்றி விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் உலமாக்கள் சொல்கின்றார்கள், ஒரு வீட்டிலிருந்து, எங்களுடைய வீட்டிலிருந்து வலது புறத்தில் இருக்கக்கூடிய 40 வீடுகள் எங்களுடைய பக்கத்து வீட்டை போன்றிருப்பார்கள். அதே போன்று முன்னும் பின்னும் வலதும் இடதும் மொத்தமாக எத்தனை வீடுகள் எங்களுடைய பக்கத்து வீடுகளாக இருப்பார்கள். நாம் அவர்களை என்ன செய்ய வேண்டும்? சந்திக்க வேண்டும். அவர்களுக்கான உரிமைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும்.